அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுவின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமஹ. அல்லாஹ்வுடைய வேதத்தை தானும் கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுப்பவரே உங்களில் சிறந்தவர் என்றார்கள் அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த அடிப்படையிலே குர்ஆனை கற்க வேண்டும் என்கின்ற ஆவலோடு ஒரு மாணவர் வந்திருக்கிறார். அவருக்கு நாம் இன்ஷா அல்லாஹ் குர்ஆனை கற்றுத் தரப்போகிறோம். அதில் மிக முக்கியமாக அல் குர்ஆனுடைய ஐம்பத்தி ஐந்தாவது அத்தியாயம் அர் ரஹ்மான் என்று சொல்லக்கூடிய அந்த அத்தியாயத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற ஆவலோடு வந்திருக்கிறார். இன்ஷா அல்லாஹ் அவருக்கு அந்த அத்தியாயத்தை நாம் இப்பொழுது கற்றுக் கொடுப்போம். ஒரு ஆறு ஆயத்துக்கள் நம்ம உங்களுக்கு சொல்லி தந்திருக்கோம். இன்ஷா அல்லாஹ் இந்த ஆறு ஆயத்தை நீங்க ட்ரை பண்ணணும். ஓகேவா? ட்ரை பண்ணலாமா?
الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. الشمس والقمر بحسبان.
வன்னஜுமு
والنجم والشجر يسجدان.
வன்னஜுமு வஷ்ஷஜரு யஸ்ஜுதான்.
والنجم والشجر يسجدان.
மாஷா அல்லாஹ். திரும்ப ஒரு ட்ரை பண்ணுங்க.
الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. الشمس والشمر
அஷம்சு
والقمر بالحسبان. والنجم والنجم والشجر بحسبان.
நல்லா பார்க்கணும், எழுத பார்க்கணும்.
يس يسجدان
வன்னஜுமு வஷ்ஷஜரு யஸ்ஜுதான்.
يسجدان.
மாஷா அல்லாஹ், பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.